ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஆடி பதினெட்டு பெருக்கான நாள். முதல்ல நம்முடைய நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆடி பதினெட்டு திருநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன். இப்ப நான் எங்க எங்க இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருக்கைலாய மானசரோவர் யாத்திரையில இருக்கிறோம். இந்த திருக்கைலாய மானசரோவர் யாத்திரையில இருக்கிற இந்த நாள்ல ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீங்க எல்லாரும் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை உங்களோடு மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நம்முடைய Athma Gnana Maiyam YouTube channel நான்கு மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை இன்னைக்கு அடைந்துள்ளது. அதிலேயும் பாருங்க, இது நம்ம கையில எதுவுமே கிடையாது. ஆடி பதினெட்டு அன்னைக்கு பெருக்கான நாள்ல நீங்க எல்லாருமே இறைவனுடைய அருளால எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய பரிசு. ஒரு ஆன்மீக சேனல் ஒரு நான்கு மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை எட்டுவது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் அல்ல. அதுக்கு எங்களோட நீங்க இந்த அளவுக்கு பயணம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிற போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய வார்த்தைகளையும் எங்களுடைய பதிவுகளையும் எந்த அளவுக்கு நீங்க நேசிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர்களுக்கும் எங்களுடைய ஆத்மஞான மையத்தின் சார்பான மனப்பூர்வமான நன்றிகளை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன். இன்னும் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள நாங்க தயாரா இருக்கிறோம். இந்த நேரத்துல என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமிகளுக்கும் அப்பன் முருகப்பெருமானுக்கும் அந்த கைலாயநாதருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றேன்.